பருப்பு வரலன்னா டெண்டர் விட்டா டெண்டர் எடுத்தவர்கள் முறையாக பருப்பு அனுப்பவில்லை அப்படின்னு சொல்லி இந்த 4, 5, 6 மாசமா ரேஷன் கடையில் பருப்பை வந்த விவசாய பயிர்கள், விவசாய மகசூல்கள் அப்ப இப்ப அதெல்லாம் இன்றைக்கு குறைந்து விட்டது. அரசாங்கம் இந்த மானாவாரி விவசாயத்தை பாதுகாக்கலாம். அதுதான் நம்ம மாவட்டத்தில் விவசாயத்தை பிரதானமாக பாதுகாக்கக்கூடிய ஒரு நடவடிக்கையின் அடிப்படை.
தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக இங்கே 5 மாவட்டம் விருதுநகர், தூத்துக்குடி, சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல் மாவட்டம் உள்ளிட்ட மானாவாரி விவசாய சங்க பிரதிநிதிகளின் சார்பாக கலந்து கொள்கிற கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் தோழர் டி. ராமசாமி அவர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தோழர் லிங்கம் அவர்கள், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட துணை செயலர் செந்தில் அவர்கள் உள்ளிட்ட அனைவரும் கலந்து கொண்டு இங்கே நல்ல உரையாற்றினார்கள். இந்த கூட்டத்தின் வாயிலாக மானாவாரி விவசாயிகள் என்பது வெளியே தெரியாமல் மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாகி அவர்கள் உற்பத்தி இன்றைக்கு பாரம்பரிய முறையை மாற்றினாலும் கூட உற்பத்திக்கு தகுந்தவாறு லாபம் கிடைக்காத இந்த விவசாயிகள் மிகப்பெரிய நிலைக்கு இன்னலுக்காகி கொண்டிருக்கிறார்கள். பருவந்தவறிய மழையால் இன்றைக்கு மானாவாரி விவசாயிகள் இந்தியாவிலே மிகப்பெரிய பாதிப்பு. அதுவும் குறிப்பாக இந்த விருதுநகர் மாவட்டத்தை ஒட்டியிருக்கிற பகுதி, அதை மட்டுமே நம்பியிருக்கிற பகுதி பெரிய அளவுக்கு பாதித்துக் கொண்டிருக்கிறது. அரசாங்கம் இதற்கு தனி முயற்சி எடுத்து தனி சிறப்பு திட்டங்களை வகுத்து இந்த விவசாயிகளை பாதுகாத்தர வேண்டும் என்ற அக்கறை உணர்வு வேண்டும் என்பதை வலியுறுத்துகிற கூட்டமாக இது அமைந்திருக்கிறது. இந்த கூட்டத்தில் விவசாயிகள் கருத்தை எல்லாம் கேட்டு சில முடிவுகள் எடுத்திருக்கிறோம். குறிப்பாக இந்த பருவந்தவறிய மழையும் அல்லது பொழிய வேண்டிய காலத்தில் மழை பொய்த்து போவதற்கும் காரணம் பருவநிலைகள் மாறுதல் மட்டுமல்ல, வந்திருக்கிற நீரை பாதுகாப்பதற்கான நீர்நிலை மேம்பாட்டில் கவனம் செலுத்தப்படவில்லை. இந்த மாவட்டங்களில் தண்ணியை மட்டுமே, பருவத்தை மட்டுமே நம்பியிருக்கிற பயிர்களை கொண்டிருக்கிற வருமானத்தை கொண்டிருக்கிற விவசாயிகளாக இருப்பதால் இந்த மாவட்டத்தில் இருக்கிற நீர்நிலைகளை உடனடியாக அதை மேம்படுத்துவதற்கு, தூர்வாரி கரைகளை பலப்படுத்துவதற்கு, வருகிற தண்ணீரை பாதுகாப்பதற்கு தொடர்ந்து முயற்சி எடுப்பதற்கு தனி சிறப்பு திட்டம் தமிழ்நாடு அரசு வர்றாண்டு ஒதுக்கீடு செய்து தர வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்துகிறோம். அதே போல இந்த விவசாயிகள் இயற்கை சார்ந்து இருப்பதால் தான் விதைத்ததை முளைக்குமா, முளைத்தது தப்பி பிழைக்குமா என்கிற நிலையில் இருப்பதால் அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் பாதிப்புக்கு ஆகவே அரசாங்கம் ஊக்க மானியம் வாங்க வேண்டும், வழங்க வேண்டும். இந்த விவசாயிகளுக்கு தனி ஊக்க மானியம் வழங்கிட வேண்டும்.
அதுபோல விலை நிர்ணயம், ஒன்றிய அரசு விலை நிர்ணயித்த அதிகாரம் இருந்தாலும் தமிழ்நாடு அரசு ஊக்கத்தொகை கொடுத்து அந்த சரி செய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே விலை நிர்ணயம் செய்வது மட்டும் அரசாங்கத்தின் கடமை அல்ல, அந்த விலை கிடைப்பதற்கான உத்தரவாதத்தையும் அரசாங்கம் செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் உரிய விலை நிர்ணயம் செய்ய வேண்டும். அதை அரசாங்கமே கொள்முதல் செய்து தர வேண்டும். அதை பாதுகாப்பதற்கான கிடங்கு வசதிகளை ஏற்படுத்தி தர வேண்டும். இப்படி அரசாங்கம் கொள்முதல் செய்கிற இந்த தானியங்களை, இந்த மானாவாரி பயிர் உணவு உற்பத்திகளை அரசாங்கம் இன்றைக்கு பொது விநியோக அங்காடிகளில் அவைகளை விற்பனை செய்வதற்கு தனி முயற்சி எடுத்துற வேண்டும். இது ஒரு பக்கம் இந்த விவசாயிகளை பாதுகாப்பது, இன்னொரு பக்கம் பொதுமக்களுக்கான ஊட்ட உணவு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த திட்டத்தை வகுத்தர வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்துகிறோம். அதுபோல் இடுபொருள் மானியம், முழு மானியம் விவசாயிகளுக்கு வழங்கிட வேண்டும். விவசாயிகள் சேமித்து வைப்பதற்கு, அரசாங்கம் வாங்குவதை சேமித்து வைப்பதற்கு கிடங்கு வசதிகளை கூடுதலாக கட்டிட அமைப்புகளை அமைத்திட வேண்டும். சந்தை விரிவாக்கத்தை ஏற்படுத்திட வேண்டும். இதற்கான தனித்துறை வேளாண் துறையில இந்த பாரம்பரியமிக்க மரபு சார்ந்த இந்த புஞ்சை தானியங்களை பராமரிக்க வேளாண் துறையில் தனித்துறை ஏற்படுத்திட வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறோம். இதை வலியுறுத்தி வருகிற செப்டம்பர் மாதம் 9ஆம் தேதி அன்று இந்த மாவட்டங்களில் இந்த மானாவாரி பயிர் விளைகிற அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு முன்னால் ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்படும். அதில் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான விவசாயிகள் பங்கு கொள்வார்கள். அதன் முடிவாக மாவட்ட ஆட்சியரிடம் எங்கள் கோரிக்கைகள் மகஜராக அளிக்கப்படும் என்று முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது.